உலகில் எங்கும் எதிலும் coronavirus குறித்த பேச்சே கோலோச்சிக் கொள்கின்றது. இந்த நுண்ணுயிரியின் கொடும் ராச்சியம் இந்த உலகில் வியாபிப்பதற்கு முன்னர் உலக ஊடகங்களுக்கு பேசுவதற்கு பல விடயதானங்கள் இருந்தன. பிரெக்சிட்டின் அடுத்த கட்டம் குறித்தும், ஈரான் அமெரிக்க முருகல் நிலை குறித்தும், சிரிய போரில் இட்லிப் பிராந்தியம் எப்போது வீழ்ச்சியுறும் என்பது குறித்தும், அமெரிக்க தேர்தல் களம் குறித்தும் ஓயாது பேசிய ஊடகங்களில் இப்போது இந்த விடயங்கள் யாவும் கப்சிப். எல்லா ஊடகங்களும் இப்போது கொரோனா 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 தான். கொரோனா தொற்று என்ற இந்த இருண்ட குகையிலிருந்து வெளியேறுவதற்கு எந்த திசையில் பயணிப்பது என்ற குழப்பம் சர்வ பக்கங்களிலும் வியாபித்துக் கொள்கின்றது. ஆயினும் நம்பிக்கையுடன் உலகம் நகர்கின்றது. ஆனால் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் இப்போதைக்கு அடித்துச் சொல்லிக் கொள்ளலாம். இந்த கண்ணுக்கு தெரியாத நுண்ணெதிரி நிச்சயமாகவே மனிதர்களின் அசைவியக்கத்திலும் உலக ஒழுங்கிலும் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியே தீரும். இந்த நுண்ணுயிரியை தடுப்பதற்குரிய தடுப்பு மருந்து ஒன்று கண்டுபிடிக்கப்படும் வரை இந்த உலகில் பழைய நிலையை யாருமே கண்டுகொள்ள முடியாது. அந்த வகையில் வீட்டை விட்டு புறப்படும் போது நீங்கள் எவ்வாறு காலணிகள் மற்றும் மேலங்கிகளை அணிய மறப்பதில்லையோ, அதுபோல இனிமேல் முகக்கவசங்களையும் அணிய மறக்க முடியாத ஒரு நிலைமை வரும். முகக்கவச மனிதர்களாக உலாவர வேண்டிய நிலையை பலரும் எதிர்நோக்கிக் கொள்ளலாம். அதுபோல உங்கள் பணியகங்களுக்குள் நீங்கள் நுழைவதற்கு முன்னர் ஒரு மனித உருவமோ இல்லையென்றால் ரோபோ எனப்படும் ஒரு இயந்திர மனித உருவமோ உங்கள் உடல் வெப்பநிலையை அளவிட்டுக் கொள்ளும். அதுவும் இல்லாவிட்டால் நீங்கள் உங்கள் கை தொலைபேசியில் உங்கள் QR code எனப்படும் குயிக் ரெஸ்பான்ஸ் கோட்டை காட்டினால்தான் அதன் பின்னர் உங்களுக்கு நுழைவதற்கு அனுமதி கிட்டக்கூடும். நீங்கள் எந்த நாட்டில் எந்த மூலையில் வாழ்ந்து கொண்டாலும் கூட அங்காடி வாசல்களின் முன்னால் இல்லையென்றால் கடைகளின் முன்னால் தவம் இருந்துதான் உள்ளேயும் நுழைந்து கொள்ள வேண்டும். முடங்கி கிடக்கும் விமான சேவைகள் ஒருவேளை மீண்டும் ஆரம்பித்தால் கூட நீங்கள் Boarding pass எடுப்பதற்கு முன்னர் அங்குள்ள பீடமொன்றில் இரத்த பரிசோதனையை செய்துவிட்டு அதன் முடிவு கொரோனா நெகட்டிவாக வந்தால் உங்களுக்கு Boarding pass கிட்டிக்கொள்ளக்கூடும். இது எல்லாம் புனைவு கதைகள் அல்ல, எதிர்காலத்தில் நடைமுறை சாத்தியமான கதைகள். இதற்கு ஆதாரமாக எமிரேட் விமான சேவை இந்த இரத்த பரிசோதனை முறை குறித்து இப்போதே பரிசீலனை செய்ய ஆரம்பித்து விட்டது. இதனையும் விட சக மனிதர்களுடன் நீங்கள் எப்போதும் ஆக குறைந்தது 6 அடி தூரத்தில் தான் எட்டி நிற்க வேண்டும். இவ்வாறாக பல பல மாற்றங்கள் கர்ணனுடன் கூடவே பிறந்த கவச குண்டலங்களைப் போல மனிதர்களை கொரோனாவின் பெயரால் ஆட்கொள்ள காத்திருக்கின்றன.
இதற்கும் அப்பால் இன்னொரு இமாலய பிரச்சனை காத்திருக்கின்றது. அது இந்த உலகின் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை. coronavirus காரணமாக இந்த உலகு இப்போது பெரும் பொருளாதார அந்தகார தளத்துக்குள் நுழைந்துவிட்டது. இந்த தளத்திலிருந்து எப்படி மீட்சியுறுவது என்பது மிக முக்கியமான விடயம். இந்த உலகின் சமகால பொருளாதார ஒழுங்கு 1929ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதன்முறையாக கிரேட் டிப்ரெஷன் எனப்படும் மிகப்பெரிய தளர்ச்சிக்குரிய பொருளாதார பெருமந்தத்துக்குள் நுழைந்துவிட்டது. மனிதர்களை பொறுத்தவரை டிப்ரெஷன் எனப்படும் மனத்தளர்ச்சி, மனச்சோர்வு அல்லது உளச்சோர்வு எவ்வாறு ஒரு அசாதாரண நிலையுடன் கவலையாக, குழப்பமாக, வெறுமையாக, உதவியற்ற தன்மையாக, எதிர்பார்ப்பு இல்லாத நிலையாக, மதிப்பற்ற நிலையாக, அமைதியற்ற நிலையாக இருக்கக்கூடுமோ, அதே போலவே உலகின் பொருளாதார தளத்துக்கும் இப்போது பெரும் சுகயீனமும் டிப்ரெஷனும் இந்த கொரோனாவால் வந்துவிட்டது. அதாவது குழப்பம், வெறுமை, உதவியற்ற தன்மை, எதிர்பார்ப்பு இல்லாத நிலை, மதிப்பற்ற நிலை, அமைதியற்ற நிலை ஆகியன உலகின் பொருளாதார தளத்தில் இப்போது திரள்நிலையாக திரண்டுவிட்டது. ஒரு தசாப்தத்துக்கு மேலாக தமது பொருளாதாரத்தை பார்த்து பார்த்து செதுக்கி அதனை ஏறுமுகப்படுத்தி வைத்திருந்த உலகின் முதலாம் இரண்டாம் பொருளாதார ஜாம்பவான் நாடுகளான அமெரிக்காவும் சீனாவும் இப்போது வளர்ச்சி நிலையில் குப்புற கவிழ்ந்து விட்டன. அதுவும் 5-6 வாரங்களில் இது சீட்டுக்கட்டிச் சரிவதைப் போல சரிந்து விழுந்து விட்டது. ஏனைய நாடுகளுக்கும் இதே நிலைதான். இந்த மிகப்பெரிய பொருளாதார பெருமந்தம் வீட்டுக்கு மண் சுமந்த சுந்தர பெருமானின் முதுகில் விழுந்த அடி சகல உலக ஜீவராசிகளின் மீதும் விழுந்ததைப் போல உலகின் அனைத்து துறைகள் மீதும் அடியாக விழுகின்றது. இதனால் சமகால சந்ததி அதன் வாழ்வியலில் காணாத அளவுக்கு பொருளாதார வீழ்ச்சியையும் கோடிக்கணக்கான மக்களின் வேலை வாய்ப்பு இழப்புகளையும் தினசரி கண்டுகொள்ள வேண்டி நேரிடுகின்றது. இந்த பொருளாதார பெருமந்தத்திலிருந்து மீண்டு கொள்வதற்கு நிச்சயமாக சில வருடங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடும். ஆயினும் நாடுகள் நம்பிக்கையுடன் தமக்கு தமக்குரிய வகையில் மருந்துகளை கொடுத்து நகரத் தலைப்படுகின்றன. ஆரம்பத்தில் கூறியதைப் போல ஏற்கனவே இவ்வாறான ஒரு கிரேட் டிப்ரெஷன் 1929ஆம் ஆண்டில் முதலாம் இரண்டாம் உலகப் போர்களுக்கு இடையில் வந்தது. பிளாக் டியூஸ்டே அல்லது கருப்பு செவ்வாய் என்ற விழிப்புடன் கொரோனா வைரஸால் ஏற்பட்ட நிலைமைக்கு ஒப்பான ஒரு கிரேட் டிப்ரெஷன் நிலை அன்றும் ஏற்பட்டது. அந்த நிலைமை குறித்தும் அது